செயலாளர்களே, நெல்லை மாநகரத்திலிருந்து வந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அத்தனை பேருக்கும் நெல்லை மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கானாபானா அவர்களுக்கு 60 வயது முடிந்து 61 வயது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 61 வயது நடைபெற்ற நேரத்தில் நானும் நமது செய்தி தொடர்பாளர் பெருமதிப்புக்குரிய ராதாகிருஷ்ணன் அவர்களும் குளத்தூர் ஜமீன் பெருமதிப்புக்குரிய குட்டியஞ்ச சுப்புசுந்தரம் அவர்களும் நமது டாக்டர் சதன் திருமலைக்குமார் அவர்களும் டாக்டர் தான் நாங்களும் வெளியே போறது இல்லை, எதையாவது சொல்லி மனுஷன் கிளம்பி விட்டுருவாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய ஆற்றல், ஒரு படையை திரட்டுகின்ற சக்தி அவரிடத்தில் உண்டு. 10,000 பேர்களை சிரிக்க வைக்க முடியும், 10 பேரை கரெக்டா உண்டு பண்ணவும் சக்தி உண்டு. அதனால் இவரிடத்தில் பழகுவது ரொம்ப கடினம். இருந்தாலும் எனக்கு 45 வயது, 45 ஆண்டுகால பழக்க காரணத்தால் உன்னை நான் எப்படிப்பட்டவன் என்று கேட்டால் உன் நண்பனை சொல் என்று சொல்வார்கள். எனக்கு நண்பன் காணாப்பானா, அப்ப நான் எப்படிப்பட்டவன் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் வைகோ ஆகியோர் சிறைச்சாலைக்கு கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கிய காலம் முதல் நாங்களெல்லாம் 2 மாதம், 1 மாதம், 50 நாள், 20, 15 நாட்கள் சிறையில் இருந்திருக்கிறேன். 17 தடவை சிறை சென்றிருக்கிறேன். ஆனால் கானாப்பானா அவர்கள் ஓராண்டுகள் மதுரையில், திருச்சியிலே 12 மாதங்கள், 18 மாதங்கள், இப்படி பல விதமான வருடக்கணக்கிலே சிறைச்சாலைக்கு சென்றவர். நமது சிறைச்சாலைக்கு சென்று திராவிட இயக்கத்தை வளர்த்தவர் திராவிடமணி அவர்களும் இவரும் இந்த மாவட்டத்தில் சுற்றி வருகிற பொழுது சிறப்பாக செயலாற்றக்கூடிய கானாபானாவுக்கு மணிவிழா என்று சொன்னவுடன் நாங்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டோம். நமது பொதுச் செயலாளர் வைகோ அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்க வேண்டும் என்று ஒரு சதி நடந்த நேரத்தில் நமது கானாபானா அவர்கள்தான் இதற்கு நெல்லை மாவட்டத்தில் பெரும் முயற்சி எடுத்து நாமெல்லாம் வைகோ பக்கத்தில் நின்று தீர வேண்டும் என்ற உறுதியான கொள்கைகளை எங்களுக்கு எடுத்து சொல்லி, நம்ம பக்கத்தில் நியாயம் இருக்கிறது, நம்ம தலைவரிடத்திலே நீதி இருக்கிறது என்று சொல்லி அந்த அணியிலெல்லாம் நாங்கள் வைகோ பக்கம் நிற்பதற்கு முழு காரணமாக இருந்தவர் தான் நமது கானாப்பானா அவர்கள். கானாப்பானார் பற்றி நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்த மாவட்டத்தில் 3 மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை தலைவர்களுக்கும் அவரை பற்றி தெரியும். சிறப்பாக செயல்படக்கூடியவர், நல்லவர், வல்லவர். அவருடைய குடும்பம் மேலும் மேலும் வளர வேண்டும். அவருடைய துணைவியார் அவர்கள் நமது ராமலட்சுமி அவர்கள் எனக்கு இந்த பக்கத்தில் வந்து அந்த குடும்பத்தில் சாப்பிட்டு இல்லை இருந்து சாப்பிட்டு போட்டு என்னுடைய குடும்பமும் ஒரு குடும்பமும் ஒன்றாக பழகிய அந்த ராமலட்சுமி அவர்கள் இவரை கணவனாக பெற்று அவர் இரண்டு பேர்களும் குடும்பம் நடத்துகின்ற பாங்குகள் அதெல்லாம் மற்றவர்கள் படிக்க வேண்டும். அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த குடும்பத்தோடு நானும் ஒன்றியவன். அந்த குடும்பம் சிறப்பாக வாழ வேண்டும். வைகோ அவர்கள் ஆசி அவர்களுக்கு இருக்கிறது. நமது காணாப்பான ஆசி மாவட்ட கழகத்துக்கு நிச்சயமாக எனக்கு தேவைப்படுகிறது என்று கூறி மீண்டும் விடைபெற்றுச் செல்கிறேன். வணக்கம்.
வாழ்த்துரை வழங்குவதற்கு காத்துக் கொண்டிருக்கின்ற உலக தமிழர்கள்.